நமச்சிவாய வாழ்க, நாதனின் திருவடிகள் வாழ்க. என் நெஞ்சில் கணம் கூட நீங்காத ஆண்டவனின் திருவடிகள் வாழ்க. கோகழி ஆண்ட குருநாதரின் திருவடிகள் வாழ்க. ஆகமமாக இருந்து அருள் புரியும் இறைவனின் திருவடிகள் வாழ்க. ஒருவனாகவும் அநேகராகவும் விளங்கும் இறைவனின் அடிகள் வாழ்க. அவசரத்தையும் உந்துதலையும் போக்கி காத்தருளும் வேந்தனின் திருவடிகள் வெல்க. பிறப்பை அறுக்கும் பிஞ்ஞகனின் தெய்வீக பாதங்கள் வெல்க. புறங்கூறுவோர்க்கு அன்பில்லாதவராக இருந்தாலும் உள்ளார்ந்த அருளை வழங்கும் பூங்கழல்கள் வெல்க. அருளால் கரம் கூப்பி மகிழும் மக்களின் மனதில் தங்கி விளங்கும் பாதங்கள் வெல்க. அருளை பெற விரும்புவோரின் உயர்வை வளர்க்கும் திருவடிகள் வெல்க. ஈசனின் அடிகள் போற்றப்படுக. என் தந்தையான இறைவனின் அடிகள் போற்றப்படுக. சைவ சமயத்தின் அடிகள் போற்றப்படுக. நேர்மையுடன் நிலைத்து நிற்கும் நிமலனின் அடிகள் போற்றப்படுக. மாயமான பிறப்பை அறுக்கும் மன்னனின் அடிகள் போற்றப்படுக. பெருந்துறை எங்கள் தேவனின் அடிகள் போற்றப்படுக. என்றும் அறிவொளி அருளும் மலையை போற்றுவோம். கண்ணடுவே கருணை கண் காட்டியவரே, எண்ணிக்கையில் அளவிட முடியாத அழகுடைய பாதங்களை வணங்குகிறேன். விண்ணையும் மண்ணையும் நிரப்பி எல்லையில்லாமல் ஒளி பரப்புகிறவனே, உன் பெருமையை புகழ்வது எவ்வாறு என்று அறியேன். புல்லாகவும் பூவாகவும் புழுவாகவும் மரமாகவும் பல்வேறு தாவரங்களாகவும் பறவையாகவும் பாம்பாகவும் கல்லாகவும் மனிதனாகவும் பேயாகவும் கூட்டங்களாகவும் அசுரனாகவும் தேவனாகவும் பல பிறப்புகளை அடைந்து இத்தகைய பிறவி சங்கமங்களில் சோர்ந்து விட்டேன். என் ஆண்டவனே, உண்மையே இன்று உன் பொன்னடியைக் கண்டேன். வீடு மோட்சம் அடைந்தேன். என்னை இரட்சிக்க என் உள்ளத்தில் ஓங்காரமாக நிலைத்திருக்கும் மெய்யானவனே, விமலனே, விடைப்பாகனே, வேதங்களின் தெய்வமே, மிகப்பெரியவனும் ஆழ்ந்தவனும் எல்லையற்ற நுண்மையுடையவனும் உஷ்ணமுமாகவும் சாந்தமுமாகவும் மரணத்தின் ஆண்டவனாகவும் தூயவனாகவும் விளங்குபவனே, பொய்கள் அனைத்தும் நீங்கி உனது அருளால் மெய் அறிவாகி பிரகாசிக்கவும் பரம்பொருளே, அறிவில்லாத எனக்கு இன்பம் அளிப்பவனே, அறியாமையை நீக்கும் நன்மை மிக்க அறிவே, உனக்கு தொடக்கம் அளவு முடிவு இல்லை. நீ உலகங்களை உருவாக்கி காத்து அழித்து அருளளித்து எடுத்துச் சென்று உன் நுண்ணிய செயலில் என்னையும் இணைப்பவனே, மாறாத மனதுடன் நிற்கும் வேதங்களின் ஆதிப்பொருளே, கறந்த பால், கரும்புச்சாறு, நெய் இவை கலந்தது போல சிறந்த பக்தர்களின் நினைவில் தேனென உரி பிறவிச் சுழற்சியை நிறுத்தும் பெருமாளே, ஐந்து வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டவனே, விண்ணகத் தெய்வங்கள் புகழ்ந்தாலும் மறைந்திருக்கும் எம்பெருமான், பாவத்தின் இருள் அறமும் பாவமும் எனும் கயிறால் கட்டப்பட்டு அழுக்கான உடல் உறைவிடத்தில் இச்சை மூட்டும் ஐம்புலன்களால் ஏமாந்து வாழும் என்னை போன்ற வலிமையற்றவனையும் காப்பவனே, மாசற்றவனே, அன்புடன் உன்னிடம் உருகி நிற்கும் சிறியவர்களுக்கு அருளளித்து உன் நீண்ட திருக்கால்களைக் காட்டி நாய்க்கும் மேலான அடிமையாய் கிடக்கும் எனக்கு தாயை விட மேலான கருணையுள்ள தத்துவனே, மாசற்ற ஒளியாய் மலர்ந்த ஜோதி, தேசங்களின் தலைவனே, தேனினும் இனிய அமுதே, சிவபுராணமே, பாசம் எனும் பந்தத்தை அறுத்து விடுதலை அளிக்கும் அரியவனே, உன்னதமான அருளை வழங்கி என் மனதில் உள்ள ஏமாற்றம் மற்றும் வஞ்சகத்தை நீக்கி உயர்ந்த கருணையின் பெரு ஆற்றாக இருக்கும் இறைவனே, அளவிட முடியாத இனிமையுள்ளவரே, எந்த ஒரு குறையும் இல்லாத அன்பின் பொருளே, எல்லோருடைய உள்ளத்திலும் ஒளிந்திருக்கும் ஒளியே, நீரைப் போல் என் மனதை உருக்கி என் ஆன்மாவாகவே தங்கியிருக்கும் ஆதரிப்பவரே, இன்பத்திலும் துன்பத்திலும் பிணையப்படாத நிலையானவரே, அன்புள்ளவர்களுக்கு உண்மையான நண்பனே, எல்லாமாகவும் எதுவுமாகாமலும் வெளிப்படாத அதிசயமானவரே, ஆரம்பமுமாகி முடிவுமாகாமலும் நடுவுமாகாமலும் இருப்பவரே, என்னை ஈர்த்து ஆட்கொண்ட அப்பா பெருமானே, ஆழ்ந்த ஆன்மீக ஞானத்தின் மூலம் மட்டுமே அறியப்படக்கூடிய நுண்ணிய உணர்ச்சியே, பிறப்பு மரணம் சேர்க்கை பிரிவு ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்ட புனிதனே, எப்போதும் காத்திடும் காவலனே, கண்களால் காண முடியாத பேரொளியே, எல்லையற்ற ஆனந்த வெள்ளமே, அப்பா, பரிபூரணமாக திகழும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத நுண்ணிய உணர்வே, மாறிக்கொண்டிருக்கும் உலகத்தின் பல வடிவங்களை அறிந்தவரே, என் மனத்தின் தெளிவும் ஆதரவும் ஆன உள்நிலை இனிமையனே, உடல் ஏற்படுத்தும் வேறுபட்ட உணர்வுகளிலிருந்து விடுதலை செய்யும் கருணை மூர்த்தியே, என் இறைவன் அரணே, ஓ என்று உன்னை போற்றி புகழ்ந்து பொய்களை விட்டு உண்மையை அடைந்து பிறவி பிணியிலிருந்து மீட்டருளும் மாயை மற்றும் தீய வஞ்சகங்களை அளிக்கும் வல்லமையுள்ளவரே, இருள் சூழ்ந்த உலகிலும் தில்லை சபையில் நடனம் ஆடும் நாதனே, தென்பாண்டி நாட்டின் தலைவரே, துன்பப் பிறவியை அறுக்கும் வல்லவரே, இந்த பாடலின் பொருளை உணர்ந்து சொல்லும்பவர்கள் செல்வந்தர்களாக ஆசீர்வதிக்கப்படுவர். சிவபுரத்தில் தங்கி சிவனின் திருவடியில் பணிந்து அனைவரும் போற்றும் பரம்பொருளே, திருச்சிற்றம்பலம்.